மக்களவைத் தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 40 தொகுதிகளில் வெற்றி பெறும் எந்த பலனும் இல்லை என பாமக வேட்பாளராக போட்டியிட்ட தங்கர்பச்சான் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் கடலூரில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மறுபடியும் மறுபடியும் மீண்டும் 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 இந்த கட்சி சின்னத்துக்காக, இந்த கட்சிக்கு தான் நாங்க காலம் முழுக்க வாக்களிப்போம், இந்த கட்சிக்கு தான் எங்க தாத்தா போட்டாரு, இந்த கட்சிக்கு தான் எங்க மாமியார் போட்டாங்க, நானும் போடணுங்கிற எண்ணத்திலிருந்து தயவு செஞ்சு வெளியில வாங்க. ஏன்னா போன முறை 38 40 பேர்ல 38 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு போனாங்க திமுகவுல. ஒரு எள்ளளவாவது இந்த மக்களுக்கு உதவி கிடைச்சதா? அதே கட்சி அதே கூட்டணிக்கு தான் 40 40 இடத்தையும் இப்ப மக்கள் வந்து நீங்க வாக்களிச்சிருக்கீங்க. எதுக்காக வாக்களிச்சுங்க? என்ன நடந்துரும்? அதுல 30க்கு மேற்பட்டவர்கள் ஏற்கனவே நிறுத்தப்பட்டவர்கள். அவங்க வந்து உங்களை யாரும் சந்திச்சதில்லை, உங்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டதில்லை. ஆனாலும் அவங்களுக்கே நீங்க ஓட்டு போடுறீங்க. காரணம் அது உதயசூரியன் சின்னம். இதை வச்சேதான் அவங்க வந்து ஒரு தொடர்ந்து அந்த ஒரு பிழைப்பு நடந்துகிட்டே இருக்கு அரசியல்வாதிகளுக்கு.